ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திக்கு நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதம் வந்தாலே உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எதனாலன்னு சொல்லுங்க. அற்புதமான குரு பார்வை நேரடியாக விழுது. உடம்பு ஆரோக்கியமாகும். என்ன சொல்லுவான், ஹெல்த் is wealth அப்படிமா. அந்த ஹெல்த் ஆரோக்கியமாகும். ஏன்னா குரு பார்வை கிடைத்தவுடன் உடம்புல இருந்து வந்த சார் முப்பது வருஷமா ஒரு பிரச்சனை சார், தீர்க்கவே முடியல சார் அப்படின்னா கோர்ட்டு கேஸ் வழக்க சொல்லுவோம். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தீரும். உடம்புல இருந்து வந்த பிரச்சனையும் தீர்ந்துடும். உடம்புல என்ன பிரச்சனை சார், எனக்கு வந்து சிரிக்க முடியல சார், இந்த முப்பது வருஷமா இருந்த பிரச்சனை சரியாகும். உடம்புல சார் அல்சர் கண்டிப்பாக சரியாகும். சார் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சார், வெளியே சொல்ல முடியாது சார். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் குருவின் பார்வை மூன்றாம் இடத்து வீரியமும் பன்னெண்டாம் இடத்து ஆஸ்பத்திரியும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுவது சிறப்பு. இது ஒரு பெரிய சந்தோஷமான செய்தி. மகர ராசிக்கு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். சார் பணம் கிடைக்குமா? பணத்தை விடியா ஆரோக்கியம்தான் அதிர்ஷ்டம். அடுத்தது பாருங்க, இந்த மகர ராசிக்கு தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர் நிரந்தர பத்தாம் அதிபதி சுக்கிரன். அவர் வீட்டில் உச்சமாகும் சனி பகவான் மிகச் சிறப்பாக மூன்றாம் இடத்தில் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அதுலேயும் பெரிய சந்தோஷம் என்னன்னா பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதாவது தனுசுக்கு இது தனுசு பார்க்கிறார். உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வரலாறு காணாத சம்பாத்தியத்தை சம்பாதிப்பீர்கள். சார் எங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு சார் தொழில். வரலாறு காணாத சம்பாத்தியத்தை மகர ராசிக்கு திறப்பதற்கு குரு ட்ரையல்ல இப்ப வராரு. ரியலா குரு உச்சமாகும் போது அனைத்தையும் கொடுத்து விட்டு செல்வார். சனியின் பத்தாம் இடத்து பார்வையும் குருவின் ஏழாம் இடத்து பார்வையும் வரலாறு காணாத வருமானம் மகர ராசி. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமா வெளியே சொல்லிட்டு இருக்கோம்.
இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது வரும். நாங்கள் அஞ்சு நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. மூன்று நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.